ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரசோதயாத். Maars Media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி நீச்ச ராசியில, அதாவது கடக ராசியில் அவர் நீச்சம் அடைகிறார். இந்த செவ்வாய் பகவான் கடகராசியில ஏன் நீச்சம் அடைகிறார் அப்படிங்கிறதுக்கு உனக்கு உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னா, கடகராசி அப்படிங்கும்போது அது சந்திர பகவானோட இடம். சந்திர பகவான் நீர், வெண்மை, தாயார். அந்த இடத்துல எவ்வளவு கோபக்கார இதாக இருந்தாலும் சரி, இல்லை பதவியில் உயர் பதவியில் இருந்தவாலும் சரி, தாயார் அப்படிங்கிற ஸ்தானத்துக்கு முன்னாடி ஒன்றுமே கிடையாது. தாயாரோட அன்பு தான் அங்கே அதிகமாகும். படை தளபதி, போர் வீரன், பூமிக்காரகன், உடன்பிறப்புக்காரகன், ரத்தம், உணர்ச்சி எல்லாத்துக்குமே அதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாய் தான் எல்லாத்துக்கும் ஒரு இது. அந்த செவ்வாய் பகவான் தாயார் ஸ்தானமாகிய கடகராசியில வரும்போது நீச்சம் அடைஞ்சிடுறார். இந்த நீச்சம் அப்படிங்கும்போதே என்ன விஷயம் அப்படின்னா, பலம் இழந்துன்னு அர்த்தம். பலவீனம், பலவீனப்பட்டு அந்த இடத்துல சஞ்சாரம் பண்ண போறார். ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த கடகராசியில நீச்சம் அடைகிறார். கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு நாட்கள். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினைந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குருவின் சஞ்சாரம் பண்றார். புனர்பூசம் நாலாம் பாதம். ஏன்னா கடகராசியில புனர்பூசம் நாலாம் பாதம் மட்டும்தான். அடுத்தபடியா பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பன்னிரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சனி பகவானின் பூசம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்றார். இது அற்புதமான ஒரு காலம். ஏன்னா செவ்வாய்க்கும் சனிக்கும் நட்பு ரொம்ப அற்புதம். பதிமூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் புத பகவானின் ஆயில்யம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். இந்த பெயர்ச்சி இந்த மாதிரி இருக்கு. இந்த செவ்வாய் பகவான் கடக ராசியில. ஆனா எப்படியுமே இந்த அறுபத்தி மூணு நாட்கள் அவர் வந்து பலமிழந்து நீச்சமடைந்து தான் இருக்கார். ஆனா நீச்சமடைந்த செவ்வாய் சில பேருக்கு நன்மை பண்ணுவார், சில பேருக்கு கொஞ்சம் ஒரு முன்னேற்றத்திற்கு ஒரு தடை பண்ணுவார். அதெல்லாம் ஒரு சில பரிகாரங்கள் பண்ணி சரி பண்ணிக்கலாம். அந்த வகையில இந்த நீச்சமடைந்த செவ்வாய் பகவான் அறுபத்தி மூணு நாட்களும் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறாருங்கிறத பத்தி இப்போ நம்ம பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை mithuna rasi அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி நீச்சம். இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யார் படித்தீங்கன்னா ஆறாம் வீட்டு அதிபதி பதினோராம் இடத்து அதிபதி, அதாவது பகைருண ரோகாதிபதி, லாபாதிபதி. உங்களுக்கு இவர் தான் லாபத்தையும் கொடுக்குறவர், உங்களுக்கு உத்தியோகத்தில் பிரச்சனைகளை கொடுக்குறவர் இவர் தான். ஏன்னா அப்போ தான் உயர்வடைய முடியும். இப்போ ஆஸ் it is நம்ம மட்டும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா அதில் ஒரு சுவாரஸ்யமே இருக்காது. ஒரு ஒரு எதிரி இருக்கான் அப்படின்னா, இப்போ ஒரு சினிமாவே பார்த்தீங்கன்னா வில்லனே இல்லாத ஒரு படம் பார்த்தீங்கன்னா சப்புன்னு இருக்கும். அட்லீஸ்ட் குடும்பத்துலேயாவது சண்டை இருக்கணும், அப்போ தான் சுவாரஸ்யம் இருக்கும். வில்லன் இருந்தால் தான் கதாநாயகனுக்கு மவுசு. அப்போ ஒரு உத்தியோகத்தில் யாராவது நம்மளை டீஸ் பண்ணினா தான் நம்ம உத்வேகம் கிடைக்கும், நம்ம அவனுக்கு முன்னாடி நம்ம பெரிய ஆள் ஆகணும்னு அந்த எண்ணம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் mithuna rasi என்பர்கள் பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் ஒரு டாப் மோஸ்ட் லெவலில் இருப்பீங்க. இல்லற வாழ்க்கையை விட்டுருங்க, எப்போவுமே இல்லற வாழ்க்கை உங்களுக்கு வந்து ப்ளஸ் ஆர் மைனஸில் தான் போயின்னு இருக்கும். ஆனால் இதே லாபாதிபதி செவ்வாய் தாங்கிறதுனால இந்த உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றத்தை இந்த செவ்வாய் பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இது வரைக்கும் உங்களுக்கு ஜென்மராசிலேருந்துட்டு சில கோபத்தை கொடுத்தார், குழப்பத்தை கொடுத்தார், பிரச்சனைகளை கொடுத்தார், குடும்பத்தில் ஒரு இது, உடல் ஆரோக்கியத்தில் டென்ஷன், எவ்வளோ பிரச்சனைகள், பயணங்களின் போது பிரச்சனைகள், என்ன நிறைய. ஆனால் எல்லாத்தையும் நீங்கள் ஒரு சமாளித்து வந்துட்டீங்க. அந்த வகையில் இந்த ஜென்மராசியில் இருந்த செவ்வாய் பகவான் இப்போ உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானமாக இரண்டாம் இடத்துல வர்றது ரொம்ப விசேஷம். இரண்டாம் இடம்ங்கிறது நல்ல விசேஷமான இடம்தான். ஆனால் என்ன, நீச்சம் அடைகிறார். நீச்சம்னாலே பலவீனம். பலவீனம் அடைந்த கிரகம் என்னத்தை பண்ணும்? ஒன்றும் பண்ணாது. அப்போ அந்த கிரகத்துக்கு உண்டான வேலைகளை நாம செய்யணும். இப்போ ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் சரியில்லை அப்படின்னா அவரோட இந்த இடத்த நம்ம எடுத்துக்கிறோம்ல, அது மாதிரி இப்போ அவர் பலவீனம் அப்படிங்கும்போது அந்த செவ்வாயோட இடத்த நம்ம எடுத்துக்கணும். என்ன பகைருண ரோகம் அப்படிங்கும்போது உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும், தொழில் வியாபாரத்தில் நிதானமாக செயல்படணும், லாபம் வரணுங்கிற ஒரு குறிக்கோள் எடுத்துக்கிட்டு வேலை செய்யணும். அந்த வகையில் ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினைந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஏழு பத்து குடை அதிபதி குரு பகவானின் புனர்பூசம் நாலாம் பாதத்தில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். வாழ்க்கை துணை மூலமாக சில குழப்பங்கள் இருக்கும், நண்பர்களின் மூலமாக சில குழப்பங்கள் இருக்கும், தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகளின் மூலமாக சில குழப்பங்கள், குடும்பத்தில் குழப்பங்கள், தொழில் வியாபாரத்தில் ஜீவனத்தில் குழப்பங்கள், உடல் ஆரோக்கியத்தில் குழப்பங்கள், இதெல்லாம் வரலாம். அதனால கவனமாக இருக்கணும். எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் தெளிவாக யோசிக்கணும், கோபத்தை குறைச்சிக்கணும். ஏன்னா உணர்ச்சிக்கு அதிபதியே செவ்வாய் தான், கோபத்துக்கு அதிபதியே. உணர்ச்சி அதிகமானாலே பிளட் ப்ரெஷர், இரத்த கொதிப்பு. ரத்தம் யாரு? செவ்வாய். செவ்வாய் தான் உணர்ச்சிக்கே அதிபதி. அவரை நம்ம தூண்டக்கூடாது, அவரை அமுக்கணும். அப்போ கோபத்தை குறைக்கணும். பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பன்னிரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எட்டு ஒன்பது குடை அதிபதி சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. தந்தையார் ஆதரவாக இருப்பார், தந்தையார் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. இந்த நேரத்தில் பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்களுக்கு கைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதே மாதிரி மூத்த உடன்பிறப்புகள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க.
பதிமூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் சுகாதிபதியுமான புத பகவானின் ஆயில்யம் நட்சத்திரக்காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். அப்போ சுகங்கள் நமக்கு வரணும், பிரச்சனைகள் குறையணும். என்ன பண்றது? புத பகவானின் காரகத்துவத்தை நம்ம எடுத்துக்கணும். என்ன அப்படின்னா அறிவுத்திறன். அறிவின் மூலமாகவே வெற்றி அடைய வேண்டிய காலகட்டம். எப்படின்னா யோசிக்கணும். ஒரு உத்தியோகத்தில் இந்த வேலை தான் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அந்த வேலையில் கான்சன்ட்ரேஷன் முக்கியம். குடும்பத்தில் நீங்கள் தான் பெரியவர் அப்படின்னா நீங்கள் தான் அந்த கான்சன்ட்ரேஷன் எடுத்து அந்த குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் தான் பாடுபடணும். அப்போ என்ன பண்ணணும்? எல்லா விஷயத்துலையும் நிதானமாக செயல்படணும், அறிவுபூர்வமாக செயல்படணும், கோபத்தை குறைச்சிக்கணும். இந்த இடத்துல எல்லாத்தையும் குறைச்சி நம்ம வேலை செய்யணும். இந்த நேரத்தில் உங்களுக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகலாம். உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு எதிர்பாராத விதத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. திடீர்னு கிடைக்கும். உத்தியோகத்தில் ஒரு உயர்வுக்காக நீங்கள் உட்காந்துருப்பீங்க, திடீர்னு உங்களுக்கு ஒரு ஃபாரின்லேருந்து ஒரு கால் வரும், அழைப்பு வரும். அதன் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு திடீர் திருப்பங்கள் உண்டாகும். எடுக்கிற காரியங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். கந்தகுரு கவச்சத்தை தினம்தோறும் கேளுங்க, அற்புதம். எடுக்கிற காரியங்கள்ல உங்களுக்கு ஒரு ஸ்ரத்த கிடைக்கும், ஒரு வெற்றி கிடைக்கும், ஒரு முக்கியமான ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சிறு பரிகாரத்தை நீங்கள் பண்ணினாலே இந்த mithuna rasi அன்பர்களுக்கு பகைருண ரோகாதிபதியும் லாபாதிபதியுமான செவ்வாய் பகவான் உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் நீச்சமடைந்தாலும் அற்புதமான பலாபலன்களை வாரி வழங்குவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.